ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் ஒயிட் ஹேருக்கு காரணமான மெலனோசைட்டோடைய ஸ்டேட்டஸை டாக்டர்கிட்ட போகாமல் நாமளாகவே எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபர்ஸ்ட்டு உங்களுடைய ஹேரு பிளாக்லேருந்து ஒயிட்டாக என்ன டைமிங்கில் சேஞ்ச் ஆகிருக்கு, அதாவது சடனாக சேஞ்ச் ஆகிருக்கா இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோலியாக சேஞ்ச் ஆகிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணணும்.
சடனாக சேஞ்ச் ஆயிருந்துச்சுன்னா மெலனோசைட் டெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆனால் கிராஜுவலாக உங்களுக்கு சேஞ்ச் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக அலைவில் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி நிறையவே இருக்குது. உங்களுடைய ஹேரு ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கா இல்லை ஹாஃப் பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும். ஒருவேளை ஹாஃப் பிளாக் அண்ட் ஹாஃப் ஒயிட்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது இன்கம்ப்ளீட் பிக்மெண்டேஷனாக தான் இருக்கும்.
அப்படி இருந்துச்சுன்னா மெலனோசைட் வீக்காக தான் இருக்கும், கண்டிப்பாக டெட்டாக இருக்காது.
அதே போல் உங்களுக்கு நியூவாக க்ரோத் ஆகிற ஹேரு கொஞ்சம் ப்ரௌன் கிரே கலந்த மாதிரியான ஷேடில் இருக்குது, ரொம்ப பியூர் ஒயிட்டாக இல்லைனாலும்
மெலனோசைட் அலைவில் தான் இருக்கும்.
ஃபைனலாக உங்களோட ஏஜ் நீங்கள் பிலோ 35க்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒயிட் ஹேர் இருக்குது, அதுவும் ஸ்லோவாக தான் வந்து ஹேர் வந்து ஒயிட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து
மெலனோசைட் டெட்டாக இருக்காது, கண்டிப்பாக வீக்காக தான் இருக்கும். எந்த சைன்லாம் மெலனோசைட் 100% டெத் அப்படிங்கிறத சொல்லும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
உங்கள் ஹேரு ரொம்ப பியூராக ஷைனியாக ஒயிட் கலராக இருந்துச்சு, ரொம்ப பியூர் ஒயிட்டாகவும் ரொம்ப ஷைனியாகவும் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக
மெலனோசைட் டெட்டாக இருக்கும்.
அதே போல் உங்களுக்கு சடனாக ரொம்ப ஷார்ட் டைம்லே எல்லா ஹேருமே வந்து ஒயிட்டாக மாறுது, ஒரு 1 or 2 years இல்லை 1 இயருக்குள்ளேயே உங்களுக்கு ஒயிட்டாக மாறுது அப்படின்னாலும் உங்களுடைய
மெலனோசைட் டெட்டாக இருக்கும்.
அதே போல் உங்களுடைய ஸ்கேல்போடைய அடிப்பகுதி வரையுமே உங்களுடைய ஒயிட் ஹேர் இருக்குது. ஸோ பிளாக் ஹேரே சுத்தமாக இல்லை அப்படின்னாலும் உங்களுடைய
மெலனோசைட் டெட்டாக இருக்கும்.
நெக்ஸ்ட் உங்களுடைய ஜெனட்டிக் ரீசன்னால உங்களுக்கு வந்து ஒயிட் ஹேர் வந்திருக்கு,
மெலனோசைட் டெட்டாக இருக்க பாசிபிலிட்டி இருக்குது. மெலனோசைட் டெட் ஆயிடுச்சுன்னா
கண்டிப்பாக அது வந்து ஒயிட் ஹேரு பிளாக் ஹேராக மாறாது. நீங்கள் அதுக்கு கலர் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஆனால் அலையில் இருந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த ஒயிட் ஹேருக்கான ரீசனை நீங்கள் கண்டுபிடிக்கணும், அதை நீங்கள் சால்வ் பண்ணணும். அதோட அது வந்து குயிக்காக ஸ்ப்ரெட் ஆகாமல் அடுத்த ஃபாலிக்குள்ளேயும்
மெலனோசைட் வீக் ஆகாமல் பார்த்துக்கணும்.
உங்களுக்கு ஒயிட் ஹேர் இருக்கா? உங்களே சில கொஷின் கேட்டுக்கோங்க. அதுக்கு ஆன்சர் கிடைச்சா உங்களுடைய ஒயிட் ஹேருக்கு ரீசன் தெரிஞ்சிடும். உங்களுடைய ஏஜ் என்ன அப்படிங்கிறத பாருங்க. உங்களுக்கு எப்போ எந்த வயசுல ஒயிட் ஹேர் ஆரம்பிச்சுது அப்படிங்கிறத பாருங்க. ஒயிட் ஹேரு ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகுதா இல்லை ஸ்லோலியாக ஸ்ப்ரெட் ஆகுதா அப்படிங்கிறத பாருங்க. இந்த ஒயிட் ஹேரோட சேர்த்து உங்கள் பாடியிலையும் ஏதாவது சிம்டம்ஸ் தெரியுதான்னு பாருங்க. அதாவது tiredness, weakness, weight change, stress, hair fall இந்த மாதிரி எதுவும் இருக்கா அப்படின்னு பாருங்க. அதே போல் நீங்கள் எடுத்துக்கிற ஃபுட்டு எந்த மாதிரி இருக்குது, நீங்கள் வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா, எந்த மாதிரி விட்டமின்ஸ் எடுத்துக்கிறீங்க, இந்த கொஷின்ஸ்லாம் கேட்டால் அதுக்கான ஆன்சர் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஒயிட் ஹேருக்கான ரீசனை நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். நன்றி நண்பர்களே, இது உங்கள் சேனல் கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்கள் பாஸ்.